Hi friends, welcome to our channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, previous year question paper எப்படிலாம் தமிழில் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து பார்ட் 1 வீடியோ போட்டிருப்போம். இது வந்து பார்ட் 2 வீடியோ. ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மிசை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. மிசை என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மேல், அதுக்குரிய எதிர்ச்சொல் பார்த்தோம்னா கீழ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் அப்படின்றத கொடுத்துட்டு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. எதிர்ச்சொல் அப்படின்னா எழுதினாள் அப்படின்னா எழுதிலல், எழுதிலல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எழுதாமல் இருக்கா அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ வந்து அதை எழுதிடணும். எழுதிலல் அப்படின்றத கரெக்டு, எழுதாமல் இறால் அப்படின்றது தப்பு. ஓகேங்களா? ஸோ அந்த வார்த்தையை ரொம்ப முக்கியம். எழுதினாள் என்பதன் எதிர்ச்சொல் கேட்டாங்கன்னா எழுதிலல். நெக்ஸ்ட் கொஷின், நான்காம் வேற்றுமை உருபு எதுன்னு கேட்டிருப்பாங்க. இது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் 8 வேற்றுமைகள் இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 வரைக்கும். ஓகேங்களா? இதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. இந்த செகண்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஐ, ஆள், கு, அடுத்து பார்த்தோம் அஞ்சாவதுக்கு பார்த்தோன்னா இன், அடுத்து அது, கண். ஓகேங்களா? ஐயால் கு இன்னது கண் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பீங்க நீங்கள் சின்ன வயசில் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதை தான் மேட்ச் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மேட்ச் பண்ணுவோமா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாலாவதுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நாலாவதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா கு. ஸோ கூ மேட்ச் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டுக்கு எதை மேட்ச் பண்ணுறோம்? நாலாவதை மேட்ச் பண்ணுறோம். அப்போ 4 ஏக்கு நேராக 4ன்னு இருக்குது, இது மட்டும்தான். அப்போ இதுதான் ஆன்சர். நிறைய பேர் என்ன பண்ணிடுறீங்கன்னா இந்த சைடில் நம்பர் போட்டு அதை பார்த்து போடுறீங்க, அது தவறு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டுக்கு எதை மேட்ச் பண்ணுறீங்களோ, ஓகேங்களா, முதலாவதுக்கு நாலாவது மேட்ச் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டுன்ற நம்பரில் 4 இங்கே மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? டேரெக்டாக நீங்கள் போட்டுடணும். மற்றது தெரியலனாலும் பரவாயில்ல, ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியானவற்றை தேர்வு செய்க. தாயுமானவர் பிறந்த ஊர் பார்த்தோம் அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழவேற்காடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவரோட காலம் பார்த்தோம் அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு அப்படின்றது அவருடைய பாடல், அப்படி அவர் எழுதின நூல்னு கொடுத்துருக்காங்க. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதியிடம் வந்து இவர் கருவூல அலுவலராக பணியாற்றியவர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த 4 கூற்றுகளை சரியான கூற்றை கேட்டிருக்காங்க. ஓகே, பார்க்கலாம். தாயுமானவர் வந்து பிறந்த ஊர் பார்த்தோம் அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்குள்ள பழவேற்காடுன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஓகேங்களா? திருமறைக்காடு அப்படின்றதான் கரெக்டு. வேதாரண்யம். ஓகேங்களா? ஸோ முதல் கூற்றானது தவறு, 2 3 சரி. இவரோட காலம் பார்த்தோன்னா 18ஆம் நூற்றாண்டு தான். தாயுமானவர் வந்து திருப்பாடல் திரட்டு அப்படின்ற நூலை எழுதியிருக்காருன்றது கரெக்டு தான். ஓகேங்களா? இவர் வந்து திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாதர் சொக்கலிங்கரிடம் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? விஜய ரகுநாத சேதுபதியிடம்னு கொடுத்துருக்காங்க. அந்த கூற்று தவறு. ஓகேங்களா? விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக பணியாற்றினார். ஸோ இந்த கூற்றும் தவறு. அப்போ 2 3 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாயுமானவர் ஆற்றிய பணி எதுன்னு கேட்டிருக்காங்க. அரசு கணக்கர். ஓகேங்களா? அதாவது அரசு கணக்கர், கருவூல அலுவலர் ரெண்டுமே வந்து ஒன்று தான். ஓகேங்களா? கருவூல அலுவலர்னாலும் கணக்கு பார்க்குறவங்க தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்னு கேட்டாங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை. ஓகேங்களா? தில்லையாடி வள்ளியம்மை. பெண்கள் குறித்த ஏதோ ஒரு கேள்வி வந்து எப்பயுமே வந்து ரிப்பீட்டடாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து தென்னாப்பிரிக்காவில் வந்து யாருடைய வரலாறு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் சொல்லியிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. தில்லையாடி வள்ளியம்மை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கலீலியோ அவர்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருத்தர் யாருன்னா ஜேம்ஸ் பிராங்கா. ஓகேங்களா? அமெரிக்க பேராசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜேம்ஸ் பிராங்கா. ஓகேங்களா? ஜியோ போப் பார்த்தோம் அப்படின்னா கனடாவில் பிறந்தவர். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். இவர் ஆறுமுக நாவலர் வேற என்ன சொல்லுவோம்னா வசன நடை கைவந்த வள்ளலர்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், இவரை சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஜியு போப் அவர்கள். ஓகேங்களா? கால்டுவெல் வந்து 1856 வந்து ஒரு நூல் எழுதியிருப்பார், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூல். வீரமாமுனிவரை பொறுத்த வரைக்கும் எழுத்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்ததில் முக்கியமான பங்கு யாருக்கு இருக்குன்னா வீரமாமுனிவர் அவர்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று கூறியவர் யாருன்னு பார்த்தோன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அடிகளை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். செம்மொழி, நம்மளோட தமிழ் மொழின்றது வந்து செம்மொழி, அது இல்லாமல் உலகம் வேரூன்றிய நாள் அப்படின்னா உலகம் தோன்றிய நாள்னு அர்த்தம். ஸோ வந்து உலகம் தோன்றிய நாளிலிருந்து உயிர்மொழியாக திகழ்வது நம்மளோடதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் தமிழை பெருமையாக சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட், துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர் கொடுத்துருக்காங்க, பெருஞ்சித்திரனார். இது வந்து நம்மளுக்கு 10th புக்லேயும் இருக்குது, 6th புக்லேயும் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களை குறிப்பிடத்தக்கவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. திராவிட மொழிகளோட ஆய்விற்கு முக்கிய பங்களிப்பு செய்தவர்களை குறிப்பிடத்தக்கவர் யாருன்னு பார்த்தோம்னா மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? சீனி வெங்கடசாமி அப்படின்றவர் வந்து மயிலை சீனி வெங்கடசாமி நாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இவரை. சிவை தாமோதரம் பிள்ளை வந்து எதுக்கு வருவாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதிப்பிப்பு பணிக்கு வருவாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டாண்டர்டில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த 3 பேருமே எதில் வருவாங்க அப்படின்னா 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தமிழ் புக்கில் அந்த பின்னாடி கொடுத்துருப்பாங்கல்ல, ஒரு இயல்ல இலக்கணத்துக்கு பின்னாடி ஒவ்வொரு தலைவர்களை கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு வாசுப்பா மாணிக்கம், அடுத்து வந்து மயிலை சீனி வெங்கடசாமி நாட்டை பற்றி ஒரு லெசனே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அங்கேருந்து வந்திருக்குன்றது தெரியுது. ஸோ நெக்ஸ்ட்டு அங்கேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வச்சவர் யாருன்னு பார்த்தோம்னா மூசி பூர்ணலிங்கம். ஓகேங்களா? மூசி பூர்ணலிங்கம் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கோன்னா லிங்கத்தை வழிபட்டால் நமக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாரு அப்படின்னா புதுமை பித்தன். ஓகேங்களா? ஏன்னா அதனால தான் இவரை தந்தைன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் எதுனா மெய்ப்பாட்டியல். ஓகேங்களா? மெய்ப்பாட்டியல்ன்றது உங்களுக்கு 12th ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து அச்சம், அந்த மாதிரி நகை, இளிவரல், மருட்கை, அந்த மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த லைனை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா 8 வகையான அந்த மெய்ப்பாட்டியலை பற்றி அந்த லெசனில் கொடுத்துருப்பாங்க. மெய்ப்பாட்டியல்னே தலைப்பு இருக்கும், அதை எடுத்து படிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இசைக்கலை. பண்ணுன்னு வந்துட்டாலே அது என்னதான்? இசை தான். பண் என்னும் சொல்லின் பொருள் இசை. நெக்ஸ்ட், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஓகேங்களா? ஸோ வந்து இருட்டாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், நமக்கு ஹெல்ப்புக்கு அண்ணாவை கூப்பிடுவோன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவோட நூல் எதுன்னு பார்த்தோம்னா தேன்மலை. ஓகேங்களா? ஸோ வந்து இது எல்லாமே சுரதாவோட நூல் தான். துறைமுகமாக இருக்கட்டும் எல்லாமே சுரதாவோட தான். ஆனால் பரிசு பெற்ற நூல்னு கேட்டாங்கன்னா தேன்மலை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா சுரதா அவர்கள். ஓகேங்களா? சுரதா அவர்கள். இரட்டை கிளவி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பிரித்தால் பொருள் தராது, படபட சட சட அப்படின்னு சொல்லி வரும். இதை பிரிச்சிங்கன்னா பட அப்படின்னு வரும். படனா என்ன பொருள்னே தெரியாது. ஓகேங்களா? இப்போ நன்று நன்றுன்னு சொன்னால் நன்று அப்படின்னு ஒரு வார்த்தை எடுத்தீங்கன்னா அதுக்கு பொருள் இருக்கும், அது அடுக்கு தொடர். ஓகேங்களா? நெக்ஸ்ட், பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எதுன்னு கேட்டிருப்பாங்க, பிசிராந்தையார். இதுக்கு தான் அவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஓகே, இது வந்து ஒரு நாடக நூல் அப்படின்றது ரொம்ப முக்கியம், ஏன்னா கூற்று காரணம்ல கேட்கலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது எதுன்னு கேட்டாங்கன்னா நடுவண் அரசு. நடுவண் அரசுனா வேற எதுவும் இல்லை, மத்திய அரசு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பத்மபூஷன் விருதுன்றதை மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட், சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். சித்தர்கள் பற்றி கண்டிப்பான முறையில் கொஷின் கேட்காம எந்த ஒரு கொஷினும் இருக்காது. ஓகேங்களா? 11th 9th இயரில் இருக்குது. இப்போ எடிஷன் மாறின புக்கில் வந்து உங்களுக்கு அது கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணிருக்கோம், சித்தர்களுக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்கோம் அந்த இயலை எடுத்து. ஸோ வந்து வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் உங்களுக்கான அந்த லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சித்தர்களை படிக்காமல் போயிடாதீங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆதிசித்தர்னு கேட்டாங்கன்னா திருமூலர். இவர் வந்து தமக்கு திருமந்திரத்தை கொடுத்திருப்பார். தமிழ் 3000 அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூல் அழைக்கப்படுது. ஓகே, நெக்ஸ்ட்டு லெட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்னும் நூலை தழுவி எழுதி வந்த நூல் வந்து பார்த்தோம் அப்படின்னா மனோன்மணியம். அதாவது லெட்டன் பிரபுன்றவர் ரகசிய வழின்னு சொல்லிட்டு வேறு மொழியில் எழுதினதை அதை தழுவி இங்கே வந்து அந்த நூல் தான் மனோன்மணியம். ஓகேங்களா? அதை தான் பே சுந்தரனார் அவர்கள் நாடக வடிவ நூலில் எழுதியிருப்பார். ஓகேங்களா? பாவடிவ நாடக நூல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்ததுன்னா அது இதுதான் அப்படின்ற மாதிரிலாம் என்ன பண்ணிப்பாங்க, நமக்கு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். மனோன்மணியத்தை இயற்றியவர் யாருன்னா சுந்தரம் பிள்ளை. ஓகேங்களா? மனோன்மணியம் பே சுந்தரனார் அப்படின்றத அவருடைய பேராகவே சொல்வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறதுன்னு கேட்டிருப்பாங்க. இரண்டாம் பருவமாக விளங்குகிறது. ஓகே, மொத்தம் வந்து பிள்ளை தமிழில் பார்த்தோம் அப்படின்னா 10 பருவங்கள் இருக்கும். ஓகேங்களா? அதில் முதல் 7 பருவங்கள் ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் பொதுவானது. லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய 3 மட்டும்தான். ஓகேங்களா? சிற்றில், சிறுபறை, சிறுதேர் அப்படின்னு சொல்லிட்டு அம்மானை கலங்கு ஊசல்னு சொல்லிட்டு பெண்களுக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு சொல்லக்கூடிய சிற்றில், சிறுபறை, சிறுதேர் வந்து ஆண்களுக்கும், பின்னாடி சொல்லக்கூடிய அம்மானை கலங்கு ஊசல் வந்து பெண்பார் பிள்ளை தமிழ்களுக்கும் உரியதுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்னன்னா திருத்தொண்டர் புராணம். பெரிய புராணம்க்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். நெக்ஸ்ட் பாருங்க. சுந்தரம் பிள்ளைக்கு போற்று முகமாக தமிழக அரசு வழங்கியது எதுனா பல்கலைக்கழகம். சுந்தரம் பிள்ளைனா வேற யாரும் இல்லை, அங்கே மனோன்மணியம் சுந்தரம்னார்னு பார்த்துட்டு இருந்தாலும் அவருக்கு அவரை போஷணுன்றதுக்காக தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவர் பேரில் ஒரு யூனிவர்சிட்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதுவும் வந்து நம்மளுக்கு புக்லேயே இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாமே புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் தான். நல்லா தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாகவே அட்டன் பண்ணி இருந்திருக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான ஒரு கொஷினாகவே இருக்குது. நல்லா படிச்சிருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? படிக்காதவங்களுக்கு தான் இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ சுந்தரம் பிள்ளை போற்று முகமாக தமிழக அரசு நிறுவியது பல்கலைக்கழகம்.
ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். தடக்கர் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பெரிய யானைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட் இதுக்கு மூணாவது மேட்ச் பண்ணும்போதே வந்து 3ன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், ஃபஸ்ட் இதில் இருக்கக்கூடியதில் இது 1, இது 1, இது 1, அப்போ இது மூணுமே வராது. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன். அப்போ ஆன்சர் 1க்கு நம்மளுக்கு தெரிஞ்சாலே என்ன பண்ணிடலாம், மேட்ச் பண்ணிடலாம். அப்போ தடக்கர்னா பெரிய யானை, என்கு அப்படின்னா கரடின்னு சொல்லுவோம். வல் உகிர் அப்படின்னா உகிர் அப்படின்னாலே நகம்னு அர்த்தம். ஓகேங்களா? வல் உகிர்னு கூட உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. நான் உகிர்னாலே நகம் மேட்ச் பண்ணிடலாம். தரிசனம் அப்படின்னா காட்சின்னு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். குண்டலகேசியின் கதை தலைவி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குண்டலகேசி அவளோட வேறு பெயர், அதாவது குண்டலகேசியோட கலைத்தலைவி குண்டலகேசின்னு சொல்லுவாங்க. அவருடைய வேறு பெயர் தான் வந்து பார்த்தோன்னா பத்தரை. ஓகேங்களா? குண்டலகேசி அப்படின்றதும் அது இல்லாமல் மணிமேகலை இரண்டும் பௌத்த காப்பியங்கள், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவின்னு கேட்டாங்கன்னா சமண மதத்தை சார்ந்த துறவி. கவுந்தியடிகள் அப்படின்றவங்க எங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு போவாங்க பார்த்தீங்களா. அப்படி அப்போ மதுரைக்கு போகும்போது அவர்களை வந்து அழைத்து சென்ற சமண துறவி யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா கவுந்தியடிகள். இவர் தான் ஆதரவு தந்திருப்பாரு. ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், மொத்தம் வந்து என்ன பண்ணியிருக்கோம், நமக்கு 50வது கேள்வி வரைக்கும் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? பார்ட் 1 முடிச்சு இது பார்ட் 2 வீடியோ. ஓகேங்களா? நம்ம 10 10 நிமிஷம் வந்து daily previous year question paper analysis போடுவோம். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு, அதுவும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, thank you for வாட்சிங்.